எந்தவிதமான பிரச்சனையும் இல்லாத அமைதியான அரசியல்வாதி யாரென கேட்டால் அனைவரின் விரலும் ஓ பன்னீர்செல்வத்தை நோக்கி திரும்பும். தமிழக அரசியலில் தனக்கென்று ஒரு பாணியில் அமைதியாக அரசியல் செய்யும் பன்னீர் வெளியிட்ட அதிரடி அறிவிப்பால் டில்லி அதிர்ந்தது. மோடியும் அமித்ஷாவும் சொல்வதற்கெல்லாம் தலையாட்டிய ஓ பன்னீர்செல்வம் பாஜக தலைமையிலான கூட்டணியில் இருந்து வெளியேறினார். இந்திய அரசியலை உன்னிப்பாக அவதானித்து வருபவர்கள் எதிர்பார்க்காத முடிவை ஓ பன்னீர்செல்வம் எடுத்துள்ளார். பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறிய ஓ பன்னீர்செல்வம் தமிழக முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து தனது வெறுப்பை வெளிக்காட்டியுள்ளார். உடல்நலம் குன்றிய ஸ்டாலின் வைத்தியசாலையில் ஒரு வாரம் சிகிச்சை பெற்றார். அவரின் உடல் நலனை விசாரிப்பதற்காகவும் அவருடைய சகோதரர் மு க முத்துவின் மறைவுக்கு அனுதாபம் தெரிவிக்கவும் ஸ்டாலினை சந்தித்ததாக ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இந்த காரணங்கள் ஏற்றுக்கொள்ளும்படியாக இல்லை. எடப்பாடியை வழிக்கு கொண்டு வருவதற்காக பன்னீர்செல்வத்தை பாரதிய ஜனதா துருப்புச் சீட்டாக பயன்படுத்தியது. எடப்பாடியுடன் வலிந்து பேசும் மோடியும் அமித்ஷாவும் பன்னீரை கண்டுகொள்வதில்லை. எடப்பாடியின் வரவை எதிர்பார்த்து கதவு திறந்து இருக்கிறது என அமித்ஷா சூசகமாக தெரிவித்தார். அதற்கும் எடப்பாடி மசியவில்லை. ஓர் இரவு கட்சிக்கும் தெரியாமல் டில்லிக்கு சென்ற எடப்பாடி பல கார்கள் மாறிச் சென்று அமித்ஷாவை சந்தித்தார். டில்லியிலிருந்து எடப்பாடி சென்னைக்கு திரும்ப முன்னர் படங்களுடன் அமித்ஷா பகிரங்கப்படுத்தினார். பாரதிய ஜனதாவுடன் எந்த காலத்திலும் கூட்டணி இல்லை என சொல்லிய எடப்பாடி கழகத்தில் உள்ள யாருடனும் ஆலோசிக்காது பாரதிய ஜனதாவுடன் கூட்டணி என்றார். அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் இதனால் அதிர்ச்சியடைந்தனர். பாரதிய ஜனதா கட்சி தன்னை மதிப்பதில்லை என கூறிய பன்னீர் அதனுடனான தொடர்பை அறுத்துவிட்டார். இதனால் டெல்லி அதிர்ச்சியடைந்துள்ளது. பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் உரிய அங்கீகாரம் ஒத்துழைப்பு இல்லாததால் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகுவதாக பன்னீரின் அரசியல் ஆலோசகர் பன்ருட்டி ராமச்சந்திரன் தெரிவித்தார். அதிமுக மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்த பிறகு கூட்டணியில் ஒதுக்கப்பட்டதால் OPS முகாமில் அதிருப்தி அதிகரித்து வருவதை தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பிரதமர் நரேந்திர மோடி தனது தமிழக பயணத்தின் போது முறையான கோரிக்கை இருந்த போதிலும் OPS சந்திக்க அனுமதிக்க மறுத்ததும் ஒரு காரணம். அதிமுக தொண்டர்களின் உரிமைகள் மீட்பு குழுவிற்கு தலைமை தாங்கும் முன்னாள் தமிழக முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் முதல்வர் மு க ஸ்டாலினை ஒரே நாளில் 2 முறை சந்தித்துள்ளது அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காலை நடைபயணத்தின் போது முதல்வரை வரவேற்று அவரது நலன் விசாரித்ததாக OPS தெரிவித்தார். பின்னர் ஆழ்வார்பேட்டையில் உள்ள அவரது அதிகாரப்பூர்வ இல்லத்தில் மீண்டும் ஸ்டாலினை சந்தித்தார். அவருடன் மகன் ரவீந்திரநாத்தும் இருந்தார். பன்னீரின் சமூக வாக்கு வங்கி அவருக்கு சாதகமாக உள்ளது. இதனால் பாரதிய ஜனதாவுக்கு பின்னடைவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. எடப்பாடியால் பன்னீர் ஓரங்கட்டப்பட்ட போது நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பன்னீரின் மகனான ரவீந்திரநாத் மட்டுமே வெற்றி பெற்றார். கடந்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட பன்னீர் தோல்வியடைந்தார். ஆனாலும் அவர் இரண்டாவது இடத்தை பெற்று தனது செல்வாக்கை வெளிப்படுத்தினார். அந்த இரண்டு தேர்தல்களிலும் பன்னீரின் சமூகம் அவரை கைவிடவில்லை. ஸ்டாலினை சந்தித்த பின்னர் பன்னீர் வெளியிட்ட அறிக்கைகள் அனைத்தும் பாரதிய ஜனதாவுக்கு எதிரானதாகவே உள்ளன. ஸ்டாலினின் குற்றச்சாட்டுக்களை பன்னீர் ஆதரிக்கிறார். அடுத்து என்ன செய்ய போகிறீர்கள், தனி கட்சியா ஸ்டாலினுடன் இணைய போகிறீர்களா என அடுக்கடுக்காக கேட்ட கேள்விகளுக்கு ஜெயலலிதாவின் பாணியில் பதிலளித்து ஆச்சரியப்படுத்தினார். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை என முன்னர் ஜெயலலிதா சொன்னதையே பன்னீர் திரும்பச் சொன்னார்.